Hi friends, welcome to Yashikar.
Kaveri கிட்டேருந்து இதை எதிர்பார்க்கலங்க. சொல்லிட்டு தான் எடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் சொல்லாமையே ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து அரேஞ்ச் பண்ணி மொபைலோட டிபி மாத்திரா மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. சடனாக ஃபேமிலி மெம்பர்ஸும் இதுக்கு வந்து உடந்தையாக இருக்காங்க. கொஞ்சம் நெருடலாக தான் இருந்துச்சு. என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. காவேரி உண்மையை சொல்லியே எடுக்க சொல்லியிருக்கலாம். கொஞ்சம் முடியாது அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தாலும் கடைசியில் காவேரிக்காகவோ தாத்தாவுக்காகவோ பண்ணியிருப்பார் நம்ம ஹீரோ. ஆனால் சொல்லாமல் அவருக்கு வந்து அதிர்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, அப்பளம் ப்ரமோஷனுக்கு வந்து அவருக்கே தெரியாமல் அவரை வந்து ப்ரமோட் பண்ண வைக்கிறாங்க. அந்த போஸ்டரை வந்து ரோட்லலாம் ஒட்டி கடைசியாக வாக்கிங் போகும்போது தான் அதை பார்க்குறாரு. காவேரி கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல. ஆனால் அப்கமிங் இந்த ஒரு குட்டி கோவத்தோட தான் இருக்காரு போல இருக்கு விஜய். அங்கே பாருங்களேன், இந்த டைனிங்கில் உட்காந்துருக்கும் போது கூட காவேரி பார்த்து முறைச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. ஏன் காவேரி இப்படி பண்ணீங்க, சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பெரிய கம்பெனியோட ஓனர் அப்படி இருக்கும்போது இந்த இதுவுக்கு வந்து கண்டிப்பாக ஒத்துருக்க மாட்டார். கண்டிப்பாக அந்த லொக்கேஷனில் அந்த சரௌண்டிங்ஸில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு தான் யோசிப்பார். சொன்ன மாதிரி விஜய்க்கே தெரியாமல் விஜயை எடுத்து போட்டது கொஞ்சம் டூ மச் தான். தாத்தாவே பர்ஃபெக்டாக இருந்தார். தாத்தாவுக்கே சொன்னாங்க, ஆனால் விஜய்க்கு சொல்லாமல் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் குட்டி குட்டி சண்டைகள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்கமிங்கில். இருந்திருந்து நீ என்னை இப்படியெல்லாம் பேசும்போதே நான் யோசிச்சிருக்கணும், யோசிக்காமல் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அந்த டிபிக்காக பேசினாங்க இல்லையா, அந்த பேசும்போது உண்மையாகவே டிபிக்காக தான் பேசுறியோ அப்படின்னு சொல்லி ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. காவேரி பண்ணதை பற்றி உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு போஸ்டர்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சொல்லலாம், ஆனால் அதுக்கப்புறம் விட்டுருவாருன்னு தான் நினைக்கிறேன்.